இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே இந்த நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். சங்கீதம் அறுபது பதினொன்றிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும், மனுஷனுடைய உதவி விருதா என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். தாவீதின் நாட்கள் எல்லாம் யுத்த நாட்களாக முடிந்து போன வாழ்க்கையை நாம் பார்க்க முடியும். எங்கு பார்த்தாலும் அடிக்கடி யுத்தம் பண்ணுகின்ற காட்சியை குறித்து பரிசுத்த வேதாகமத்திலே நாம் வாசிக்க முடியும். தாவீது ஒரு யுத்த புருஷன் என்பதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்திலே தாவீது சொல்லுகிறார், மரண அலைகள் என்னை சூழ்ந்து கொண்டது, பாதாள கட்டுகள் என் மேல் விழுந்தது, எனக்குண்டான நெருக்கம் மிகவும் கொடியது, கர்த்தரோ எனக்கு ஆதரவாயிருந்தார், என்னோடு இருந்தவர்கள் என்மேல் கல்லெறிய பார்த்தார்கள், ஆனால் கர்த்தர் எனக்கு ஆதரவாயிருந்தார் என்று சொல்லுகிற வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். எனவே தாவீது அரசன் சொல்லுகின்ற பொழுது, இக்கட்டில் மனுஷனுடைய உதவி விருதா என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கையிலே ஒருவேளை மரண கட்டுகள் உன்மேல் விழுந்திருக்கலாம், அல்லது பாதாள கட்டுகள் உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கலாம். உன் சரீரத்திலே காணப்படுகிற பலவீனத்து நிமித்தமாய் நீ அழுது கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம், அல்லது உன்னோடு கூட இருக்கிறவர்கள் உன்மேல் கல்லெறிகிற அனுபவத்தை நீ பெற்ற ஒரு நபராய் காணப்படலாம். உலக வாழ்க்கையிலே மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம் என்ற வசனத்தின்படியே, ஆண்டவரே இக்கட்டில் எனக்கு உதவி செய்யும், இக்கட்டில் எனக்கு உதவி செய்யும். கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, உமது பிரியர் விடுவிக்கப்படும்படிக்கு உமது வலது கரத்தினால் என்னை ரட்சித்து விடுவித்தருளும். நான் விழும்படிக்கு என்னை தள்ளினார்கள், கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார் என்ற வசனத்தின்படி, ஒருவேளை உங்களோடு கூட இருக்கிறவர்கள் உங்களை விழத்தள்ளுகிறவர்களாக காணப்படலாம், உங்களுக்கு விரோதமாக எழும்பலாம், உங்களை வஞ்சிக்கிறவர்களாக காணப்படலாம், உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு துரோகம் பண்ணுகிறவர்களாக காணப்படலாம். கவலைப்படாதிருங்கள்.
மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரிலே பற்றுதலாய் இருப்பதை நலம் என்ற வசனத்தை பிடித்து கொண்டு, இக்கட்டில் எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே, இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே என்று சொல்லி நீங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது அவர் இக்கட்டில் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். அவர் உங்களுடைய வேதனைகளை, துன்பங்களை, பாடுகளை, உபத்திரவங்களை நீக்கி போட வல்லமையுடையவராக காணப்படுகிறார். வல்லமையுடையவர் மகிமையானதை எனக்கு செய்தார் என்று சொல்லும்படியான அனுபவத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். எனவே உங்களுடைய சரீர பலவீனத்தை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்குண்டான நெருக்கத்தை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு உண்டான ஒருவேளை நிந்தையை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களோடு கூட இயேசு கிறிஸ்து இருக்கிறார் என்று விசுவாசியுங்கள். அந்த விசுவாசத்திலே இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே என்று கூப்பிடுங்கள். அவர் தமது வலது கரத்தை நீட்டி உங்களை ஒருவேளை உலையின் சேற்றிலிருந்து வெளியே கொண்டு வர, அழுகையின் பள்ளத்தாக்கிலிருந்து வெளியே கொண்டு வர போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யும் என்று நீங்கள் முழு இருதயத்தோடு கூட அவரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது அவர் உங்கள் இக்கட்டுகள், பாடுகள், வேதனைகள், துன்பங்கள், துயரங்கள், சஞ்சலங்கள் எல்லாவற்றையும் எடுத்து போட்டு ஒரு புதிய மகிழ்ச்சி, ஒரு புதிய சந்தோஷத்தை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன்.